ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு பரோட்டா செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுவும் சாதாரண பரோட்டா இல்லை, நூல் பரோட்டா செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு ஆசை. செஞ்சோன்னே பார்த்துட்டு நூல் பரோட்டாவா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்கள். ரொம்ப ஈஸி தான் செய்கிறது. வாங்க பார்ப்போம். நான் 1/2 கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையானதெல்லாம் சேர்த்துடலாம். பால் வந்து ஒரு 50 பால் பசும்பால் எடுத்து வச்சுருக்கேன். இது காய்ச்சாத பால் தான். காய்ச்சின பால் வேணுமாலும் ஊற்றிக்கலாம். இந்த பாலில் வந்து ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சால்ட்டு உப்பு தான் போட்டிருக்கேன். இப்போ இந்த சர்க்கரையை அப்படியே அதில் கரைச்சி விட்டு லைட்டாக அதில் ஊற்றிக்கலாம். இந்த சர்க்கரையும் இந்த பாலும் எதுக்குன்னா கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலர் கொடுக்கும், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கலாம். தண்ணி அப்பப்போ பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். எண்ணெயும் ஊற்றலை, அப்புறம் முட்டையும் சேர்க்கலை. முட்டையெல்லாம் வேணான்ட்டு சேர்க்கலை. இந்த பாருங்கள், இந்த இடத்தால நல்லா அழுத்தம் கொடுத்து 5 நிமிஷம் இப்படி பிணைஞ்சிக்கலாம். பிணைய பிணைய தான் நல்லா மாவு நல்லா இதுவாக வரும், சாஃப்டாக வரும். எங்கள் வீட்டுக்காரவங்க தான் பரோட்டாவுக்கெல்லாம் மாவு பண்ணிடுவாங்க. எப்பயுமே நாங்கள் வீட்டில் பரோட்டா போடுவோம். அவங்க வந்து மன்னார்குடி போயிட்டாங்க, வரத்துக்கு லேட்டாகும். சரி, நம்ம பிணைஞ்சு ஊற வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்க வந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க. இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், மாவு பிணைய பிணைய எவ்வளோ வந்தால் சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, அருமையாக பிணைஞ்சாச்சு. மாவை பார்த்தா அவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். போதும். இப்போ அதில் கொஞ்சோண்டு எண்ணெயை தடவி அப்படியே 1 மணி நேரம் மூடி வச்சுருவோம். எண்ணெயை ஒரு ஸ்பூன் நல்லா ஊற்றி மேலே காயாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி பிளேட்டை போட்டு மூடி வச்சுருவோம். 1 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். அப்படியே வாழ்த்து பார்த்துட்டு வந்துடலாம். கருணாநிதி பிருந்தாங்கிறவங்களுக்கு இன்னைக்கு கல்யாண நாள்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிடலாம்.
நீங்கள் ரெண்டு பேரும் புள்ள குட்டியோட சேமமாக இருக்கணும்னு 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் அருண்குமாருங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்து சொல்லிடுங்க.
ரொம்ப சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்ப்பா.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாவு ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ வெஜ்ஜு குருமாவுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்குவோம். இதுக்கு கொஞ்சம் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு 4 ஏலக்காய் இருக்கும் அந்தளவுக்கு பொடி, ஏலக்காய் பொடி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன பட்டை, 2 கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, 4-5 முந்திரி பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை. இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடுவோம்.
நீங்கள் கசகசா இருந்தால் கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால் போடலை. அதுக்காக தான் நான் பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன். கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும்ல குருமாவுக்கு, அதுக்காக. இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். மாவு நல்லா புளிச்சு நல்லா இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா அழுத்தி கொடுத்து பிணைஞ்சிக்குவோம். மாவு இப்போயே நல்லா ரெடியாக இருக்குது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள். பிணைஞ்சு இன்னொரு அரை மணி நேரம் மூடி வச்சிடலாம். அப்போ தான் நம்மளுக்கு சாஃப்ட்னஸ்ஸாக, நல்ல சாஃப்ட்னஸ்ஸாக கிடைக்கும். இப்போ மூடி வச்சுருவோம். இப்போ மசாலாலாம் அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ தாளிச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு பிரிஞ்சி இலை பிச்சு வச்சுருக்கேன், 2ஆக பிச்சு வச்சுருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்டாரு, சின்ன பட்டை, 2 லவங்கம், அதை போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பெரிய பல்லாரி நான் நீல வாக்கில் 2 பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையும் போட்டுக்குவோம். இப்போ 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்னதாக, அதையும் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். சீக்கிரம் தக்காளி வதங்கும், அதுக்காக தான் அதோட போட்டு வதக்கணும். நல்லா குழைவாக வேகிற அளவுக்கு தக்காளியை வதக்கிக்கலாம். குழைவாக வந்துருச்சு. இதில் மிளகாத்தூள்லாம் போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்குவோம். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். மசாலாலாம் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக ஒரு சின்ன கேரட்டு துண்டு நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்குவோம். உங்களுக்கு எந்த வெஜிடபிள் வேணுமாலும் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கேரட் போட்டிருக்கேன், கொஞ்சம் காலிஃப்ளவர் வெந்நீரில் மஞ்சத்தூள் போட்டு வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். காலிஃப்ளவர் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இந்த அரைச்சி வச்சோம்ல தேங்காய் மசாலாலாம் போட்டு அதை போட்டுடலாம். புதினா நல்லா தாராளமாகவே போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குவோம். நல்லா வாசம் வதக்கையிலே நல்லா வாசமாக இருக்குது குருமா. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், திக்காக இருக்குது பாருங்கள். வெந்த உடனே இன்னும் திக்காயிடும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணியாகவே தான் வச்சுக்க போகிறேன். புரோட்டாவில் நல்லா ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு திக்காக, ரொம்ப திக்காக வேண்டான்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ரொம்ப திக்காக வேணும்னா தண்ணியை கம்மியாக ஊற்றிக்கோங்க.
பாருங்கள், இதுவே நல்லா திக்காக தான் இருக்குது. கொதிச்சா இன்னும் திக்காயிடும். அவ்வளோதான், அருமையாக தாளித்து விட்டாச்சு. இப்போ விசில் போட்டுடலாம். இப்போ மூடி போட்டு வெயிட் வச்சிடலாம். இப்போ வெயிட்டு போட்டு 3 விசில் வரட்டும். 3 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். 3 விசில் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிட்டோம். ஆவியெல்லாம் போய் நல்லா ஆறட்டும். அதுங்காட்டிலையும் நம்ம புரோட்டாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். மாவு பீடா போட்டுருவோமா? இந்த அளவுக்கு உருண்டை உருட்டி வச்சுக்கலாம் எல்லாத்தையும். இந்த இடத்துல நல்லா கல்லை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல எண்ணெய் தடவிருக்கேன். இப்போ இந்த இடத்துல வச்சு தேய்ச்சிக்குவோம். இந்த மாதிரி கல்லில் வச்சு தேய்ச்சோம்னா தான் நல்லா வரும். கையால் இது பண்ணுறதுக்கே நல்லா வருது பாருங்கள். இப்போ கட்டையை வச்சு தேய்ச்சிக்கலாம். எந்த அளவுக்கு லேசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கலாம். பெரட்டி பெரட்டியெல்லாம் போட்டு தேய்க்க வேண்டியதில்லை. சும்மா ஒரே சைடு கீழே தான் நம்ம எண்ணெய் தடவி இருக்கோம்ல, அதனால் நம்ம பெரட்டி பெரட்டியெல்லாம் போட்டு தேய்க்க வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு லேசாக கட்டையை வச்சு எங்கே பார்த்தாலும் தேய்ச்சிக்கலாம். எப்படி தேய்ச்சிருக்கேன் பாருங்கள். நான் மாஸ்டர் தான் செய்வாரா பரோட்டா, நம்மளும் செய்யலாம் சூப்பராக. நம்ம தான் பெரிய மாஸ்டர், எல்லாம் சமைக்கிறோம், இது செய்ய தெரியாதா நமக்கு? ஒரே சைடில் வச்சே நல்லா தேய்ச்சாச்சு. இப்போ நைஸாக கோடு போட்டுக்கலாம். எவ்வளோ கிட்ட கிட்ட கோடு போடணுமோ அந்தளவுக்கு பாருங்கள். இந்த மாதிரி கோடு போட்டுக்கலாம். கடையில எல்லாம் ரோலர் மாதிரி வச்சுருப்பாங்க, அதால் கட் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட அதெல்லாம் இல்லை. வீட்டில் இருக்கிற கத்தியை வச்சு நம்ம இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நமக்கு எந்த அளவுக்கு செய்ய தெரியுதோ அந்த அளவுக்கு போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ ஒரு சைட்லேருந்து இப்படி சுருட்டி எடுத்துக்கலாம். கீழே எண்ணெய் தடவி இருக்கிறதுனால நல்லாவே வரும். ஒன்றோட ஒன்று போட்டு நல்லா ஒட்டி விட்டுறாமல் இந்த மாதிரி இப்படி லைட்டாக அப்படி பேத்து விடுங்க. அப்படியே தனித்தனியாக தான் தெரியணும். இப்படி எடுத்து இப்படி லைட்டாக ஒரு சுற்று சுற்றிக்கலாம். அப்படி அப்படி சுற்றிட்டு அப்படி இழுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நீட்டாக இழுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், தனித்தனியாக தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் தனித்தனியாக இருக்கணும். எப்படி தெரியுது பாருங்கள். இப்படி லைட்டாக ஒரு சுற்று சுற்றிட்டோம்னா எதில் நல்லா தனித்தனியாக இருக்கும், அதுக்காக தான். இப்படி தான் 3 விரலை வச்சு அப்படியே சுற்றிக்க வேண்டியதான். இப்போ இந்த இருக்கா, இப்போ நம்ம அதை வந்து இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கலாம். கட்டையை வச்சு இப்படி லைட்டாக தேய்ச்சிக்குவோம். அப்புறம் கொஞ்சம் உள்ற வேகாமல் போயிடும், அதுக்காக தான். பார்த்தாலே தெரியும் அது தனித்தனியாகவே தான் இருக்குது எதில் எதில். இப்போ நம்ம கல்லில் போட்டு நல்லா கல் ஹீட் பண்ணியிருக்கோம். அப்போ போட்டுக்குவோம். கொஞ்சம் மீடியமாக அடுப்பை வச்சுக்கிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பரட்டி பரட்டி போட்டு செவக்க வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ ரெண்டு பக்கமும் பெரட்டி பெரட்டி போட்டு செவக்க வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம். இப்போ சூடாக இருக்கையிலே இதை அடிச்சுக்குவோம். அப்படியே 4 பக்கமும் 4 தட்டு. இப்போ பரோட்டா போட்டு எடுத்தாச்சு. இப்போ சால்னாவை திறந்து பார்த்துக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து நல்லா வாசமாக இருக்கு. திறந்தோடனே குருமா வாசம் அப்படி வருது. அதில் இன்னும் வாசம் சேர்க்குறதுக்கு கொத்தமல்லி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை தூவிக்கலாம். காலிஃப்ளவர்லாம் போட்டு வச்சோம்னா இன்னும் நல்லாவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் வச்சுருக்கேன் நான் சால்னா. இதான் ஊற்றி நல்லா பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நூல் பரோட்டா அழகாக நூல் நூலாக போட்டாச்சு. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள். எதில் எதில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான், அருமையாக போட்டாச்சு. இப்போ அம்மா அப்பாவை கொண்டு போய் கொடுத்துடலாம். இந்த பாருங்கள், காலிஃப்ளவர் போட்ட குருமா அதுவும் சூப்பராக இருக்குது. நான் டேஸ்ட்டு பார்த்தேன், ரொம்பவே நல்லாயிருக்கு. வாங்க அம்மா அப்பா கொண்டு கொடுத்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னம்மா சாப்பாடு?
என்ன சாப்பாடு? எப்பவும் போல் இட்லியும் சாம்பாரும் தான்.
குருமா மாதிரி வாசம் வந்துச்சு.
ஆமாம் ஆமாம், குருமா வாசம் வந்துச்சே.
இவ்வளோ
புரோட்டா போட்டோம்மா.
பரோட்டா போட்டிங்களா? அப்படி
காலிஃப்ளவர் குருமா வச்சோம்மா, நல்லா வாசமாக இருக்குது.
அப்படியா?
டேஸ்ட்டு பார்த்தேன்,
இந்தாங்க.
கடையில் வாங்குகிற குருமா நல்லா இருக்காதுப்பா. இது புரோட்டாவுக்கும் குருமாவுக்கும் சூப்பராக இருக்குது.
அருமையாக இருக்குமா, நல்லா இருக்குமா.
நல்லா இருக்குல்லம்மா.
வெளியில் போயிட்டு வந்தேன், குருமா வாடை வந்துச்சு.
ஆ ஆ
அப்புறம் தான் அவன்கிட்ட வந்து ரொட்டி போடுறா போலன்னு சொன்னேன்.
அப்படியா?
ஆமாம்,
நைட்டை வந்து சொன்னாருமா குருமா வாசம் வருதுன்னு. நைட்டில் ரொம்ப சாப்பிடக்கூடாது, அதுக்காக தான் எனக்கு ஒன்று போகிறோம்மா. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய்.
நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், நீங்களும் சாப்பிடுங்க. பாய்.